பள்ளிப்பட்டி அருள்மிகு ஶ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் இருபத்தி ஆறாம் நாள் மண்டல பூஜை முன்னிட்டு குங்குமர்ச்சனை நடைபெற்றது. சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த அருள்மிகு ஶ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் மண்டல பூஜையில் இருபத்தி ஆறாம் நாளை முன்னிட்டு மூலவர் மாரியம்மனுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் வெள்ளி கவச கிரீடம் அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகள் தாமரை மாலையுடன் கண்ணாடி வளையல் மாலை அணிவிக்கப்பட்டு மூலவரை விசேஷமாக அலங்கரித்தனர். அருகே உற்சவர் அம்மனுக்கு நீல பட்டாடை கட்டி மாலை சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். அருகே திருமாங்கல்ய கயிறு மஞ்சள் குங்குமம் வைத்திருந்தனர். ஆலய பிரகாரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குங்கும அர்ச்சனை செய்தனர். வாழை இலையில் அகல் விளக்கு ஏற்றி வைத்து மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டதும் பக்தர்கள் அம்மனின் நூத்தி எட்டு அஸ்தோத்திர நாமவழிகள் கூறி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர்.
ஓம் பூ புவ சுமதி அம்பிகையே நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களே மங்களாதாரே. எல்லாரும் போய் பாருங்க. நாம இன்னொரு ஓம் சிவாயை நமஹ. ஓம் ஓம் இச்சாசக்தியை நமஹ. ஓம் கிரியா ஓம் ஸ்வர்ணலட்சுமியை நமஹ. ஓம் ஸ்வரூபிணி நமஹ. ஓம் மகாசக்தி நமஹ. ஓம் சர்வ ஜனனாய நமஹ. ஓம் புஜங்காய நமஹ. ஓம் சர்வரூபிணி நமஹ. ஓம் மங்களரூபிணி நமஹ. விமலையின் குங்குமம் நிதிகளை ஈவது கதிகளை காப்பது பஞ்சமா பாதமாட்சி குங்குமம் நற்பதிமது சிற்பரமானது ஸ்ரீ சக்கர குங்குமம் நோயினை தீர்ப்பதும் முன்னறிவிப்பதும் சித்தி தருவதும் மாரியம்பிகை.
நித்திய சுமங்கலி குங்குமம்.
தொடர்ந்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அம்மனுக்கும் உற்சவர் அம்மனுக்கும் ஊஞ்சலில் கொலுவிருக்கும் அம்மனுக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மஞ்சள் குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் கவுண்டர்கள், திருப்பணி குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.